aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்படுகின்றது. வேறு எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். இப்போ இந்த பதிவில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கிற ஜனன ஜாதகத்திற்கு நம்ம வந்து விரிவான பலன்கள் எதுவும் பார்க்க போவது இல்லை. ஒரே ஒரு டாபிக், ஒரே ஒரு விஷயங்களை மட்டுமே தான் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா என்ன விஷயங்கள் பார்க்க இருக்கிறோம் அப்படின்னீங்கன்னா, திருமண நிலைகளை மட்டும்தான் பார்க்க இருக்கிறோம். இப்போ ஒருவருக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா கால தாமதமின்றிய திருமணம் வந்து அவருக்கு வந்து ஏற்படுகிறது என்று வைத்துக்கொள்வோம். திருமண நிலைகளை வந்து ஐந்து வகையாக பிரிக்கப்படுகின்றன. இந்த ஐந்து வகை வந்து ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். இந்த ஐந்து வகையாக உண்டான தலைப்பு என்ன, அந்த தலைப்புக்கு உண்டான பொருள் என்ன என்பதையும் தெள்ள தெளிவாக முந்தைய பதிவுகளில் எடுத்து உரைத்து உள்ளேன். இருந்த போதிலும் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒவ்வொரு ஜனன ஜாதகத்திற்கும் ஒவ்வொரு அமைப்புகள் வந்து அவருக்கு வந்து உண்டு. அப்படி ஒரு அமைப்பு கொண்ட ஜனன ஜாதகம் வந்து இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்பட்டுள்ளது. இச்சாதகம் ஒரு உதாரண ஜாதகம் ஆகும்.
இப்போ இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதக அமைப்பின்படி ஒருவருக்கு அமைந்தால் அவருக்கு கால தாமதமின்றிய திருமணம் என்பது ஏற்படும். திருமணம் என்பது இவருக்கு குதிரைக்கு கொம்பு முளைச்ச கதையாகவே இவருக்கு வந்து இருக்கும். குதிரைக்கு கொம்பு உண்டா? கிடையாது. அப்போ குதிரைக்கு கொம்பு முளைச்ச கதையாகத்தான் இவருக்கு வந்து திருமணம் என்பது இருக்கும். திருமணம் என்பது நமக்கு முடியுமா முடியாதா என்ற எண்ணங்களும் என்ற சந்தேகங்களும் இவருக்கு ஏற்பட்டு விடும் என கூட சொல்லலாம். ஏன் இந்த மாதிரி அமைப்புகள் வந்து ஏற்படுகிறது? எல்லாம் கிரகச்சாரங்கள், கிரக சேர்க்கையினால் இப்பலன்கள் வந்து ஏற்படுகிறது ஐயா. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஜனன ஜாதகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து மாறுபட்டு இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து மாறுபட்ட பலன்களே உண்டாகும். திருமணத்திலும் மாற்றங்கள் என்பது உண்டாகும். இந்த கிரகச்சார அமைப்பிற்கு இவருக்கு வந்து இது பலனாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்கு உரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய aadhavan media சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.